கூட்டணி ஆட்சி என அமித்ஷா கூறியதில் மாற்றுக்கருத்து இருந்தால் அவரிடமே அதிமுக பேசலாம் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமித்ஷா கூறுவது தனக்கு வேதவாக்கு என்றார்.
இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம், கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம். ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி போக முடியும்?
கூட்டணி ஆட்சி என்ற மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் விருப்பத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் நோ கூறிவிட்டதாக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார்.
அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு பெறுவார் எஸ்ன்னு சொன்னாரு. எங்க பொதுச் செயலாளர் நோன்னு சொல்லிட்டாரு. எஸ்க்கு பதில் நோ.
மக்களவைத் தேர்தலின் போது நெல்லை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக பணப்பட்டுவாடா செய்ய பாஜக நிர்வாகிகள் எஸ் ஆர் சேகர், கேசவ விநாயகம், கோவர்தன் உதவியது சிபிசிஐடி விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை விரைவு ரயிலில் சோதனை நடத்திய போது கணக்கில் காட்டப்படாத நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு குறித்து சிபிசிஐடி விசாரணை நடத்திய நிலையில் பாஜக நிர்வாகிகள் உதவியது கால் ரெக்கார்டர் மூலம் உறுதி செய்யப்பட்டதாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டத்தில் கூலி தொழிலாளர்களிடம் சிறுநீரகங்கள் பறித்த விவகாரத்தில் தலைமறைவான இடைத்தரகர் ஆனந்தன் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். கூலி தொழிலாளர்களிடம் மூளைச்சலவை செய்து இரண்டு லட்சம் ரூபாய் வரை கொடுத்து சிறுநீரகங்களை எடுத்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் விற்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் தலைமறைவான இடைத்தரகர் ஆனந்தனை போலீசார் தேடி வருகின்றனர்.
கிட்னி திருட்டு விவகாரத்தில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தப்ப முடியாது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னி பறிக்கப்பட்டது குறித்து விசாரணை நடந்து வருவதாகவும் கூறினார்.
உடல் உறுப்பு தானம் என்பது ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் உள்ள ஒரு நடவடிக்கை. அதை விற்பனையாவோ இல்லை வியாபாரமாவோ ஆக்குவது என்பது கடும் குற்றம். அது யார் செய்தாலும் எங்கே செய்தாலும் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
காமராஜர் குறித்து சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடப்பது சரியல்ல என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். காமராஜர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார் என திமுக எம்பி திருச்சி சிவா தெரிவித்த கருத்து சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த விவகாரத்தில் கலகமூட்டி குளிர்காய நினைக்கும் தீயவர்களின் எண்ணத்திற்கு இடம் கொடுக்காதீர் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். காமராஜர் குறித்த திருச்சி சிவாவின் சர்ச்சை பேச்சுக்கு இபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சரின் பெயரை குறிப்பிட்டு காமராஜர் குறித்த சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முதல்வன் படத்தில் இடம்பெற்றுள்ள இவரே குண்டு வைப்பாராம், இவரே அதை எடுப்பது போல் நடிப்பாராம் என்ற வசனத்தை குறிப்பிட்டு இபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திருச்சியில் திமுக எம்பி திருச்சி சிவாவின் வீட்டை முற்றுகையிட முயன்ற காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கூறி திருச்சி சிவாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் திருச்சி நீதிமன்ற வளாகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் திருச்சி சிவாவின் வீட்டை முற்றுகையிட முயன்றனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
சென்னை சைபர் கிரைம் பதிவு செய்த வழக்கில் மதுரை ஆதீனத்திற்கு முன்ஜாமீன் வழங்கி சென்னை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மே இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டை அருகே தனது கார் மீது மற்றொரு கார் மோதி நிற்காமல் சென்றதாக மதுரை ஆதீனம் கூறி சர்ச்சையை ஏற்படுத்தினார். மேலும் தன்னை கொல்ல சதி நடப்பதாகவும் குற்றஞ்சாட்டினார். இதையடுத்து அவர் மீது இரு பிரிவினர்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் தரப்பில் சென்னை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதை விசாரித்த நீதிமன்றம் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. கீழடி அகழாய்வு அறிக்கையில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது என தொல்லியல் துறை இயக்குநர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ஆய்வறிக்கையில் எழுத்துப்பிழை இருந்தால் சரி செய்து தருவதாக தெரிவித்தார்.
அந்த ஆய்வில் கிடைச்சதை டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபோட முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணி சொன்னதை வந்து மாற்றினா என்றைக்குமே மாற்ற முடியாது. அதுக்கு மாற்றினா திரும்பத்தான் ஒரு எஸ்கவேஷன் பண்ணணும்னு அவங்க சொன்னாங்க. இதுதான் இயல்பு.
மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி விதிப்பில் இருநூறு கோடி ரூபாய் மோசடி நடந்ததாக எழுந்த புகாரில் விசாரணை நடத்த புலனாய்வு குழு அமைக்கும்படி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அதிமுக கவுன்சிலர் ரவி வரி விதிப்பு முறைகேடு வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் வழக்கை சிபிஐ விசாரித்தால் தாமதம் ஏற்படும் என கூறி தென்மண்டல ஐஜி, மதுரை ஆணையர் இணைந்து மூத்த ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில் சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க உத்தரவிட்டனர். மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு முறைகேடு வழக்கில் மேயரின் உதவியாளராக இருந்தவரின் கணவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு முறைகேடு வழக்கில் பதினோரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கில் முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட மேயரின் உதவியாளராக இருந்த பொன்மேனியின் கணவரும் கணினி மேற்பார்வையாளருமான ரவி தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். வழக்கு விசாரணை தொடங்கியதும் ராமநாதபுரத்திற்கு மாற்றப்பட்டிருந்த ரவி அண்மையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அவருடன் பணியாற்றிய மற்றொரு கணினி ஆபரேட்டர் பாலாஜியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊழலில் திமுக அதிமுக இடையே சமரசம் இருக்கக்கூடாது என்று மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு முறைகேடு தொடர்பாக எம்பி சு வெங்கடேசன் கருத்து தெரிவித்துள்ளார்.
எனவே இந்த நேரத்தில் நாம் மாநில அரசை கேட்டுக்கொள்வது, கடந்த கால மாநகராட்சியினுடைய ஸ்மார்ட் சிட்டி ஊழலை கண்டறிய அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை என்னானது?
வரி விதிப்பு முறைகேடு விவகாரத்தில் தொடர்புடைய அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் அவரது தம்பி நவீனுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. காவல்துறையின் விசாரணையின் போது அஜித்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் சிபிஐ அஜித்குமாருடன் வேலை செய்த தனியார் செக்யூரிட்டி ஊழியர்களான பிரவீன்குமார், வினோத்குமாருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. மேலும் மதுரையில் வெள்ளிக்கிழமை நடைபெறும் விசாரணைக்கு ஆஜராக சிபிஐ உத்தரவிட்டுள்ளது.
காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு சம்பந்தமாக சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் சிபிஐ அதிகாரிகள் ஐந்து மணி நேரம் விசாரணை நடத்தினர். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் திருபுவனம் காவல் நிலைய திருட்டு வழக்கு சம்பந்தமாக தனிப்படை காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு உயிரிழந்தார். இந்த வழக்கை சிபிஐக்கு தமிழக அரசு மாற்றிய நிலையில் ஜூலை பனிரெண்டாம் தேதி முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்தபின் பதினான்காம் தேதி சிபிஐ டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான குழு விசாரணையை துவக்கியது. மூன்றாவது நாளான நேற்று திருபுவனம் காவல் நிலையத்தில் இரவு ஒன்பது முப்பது மணி வரை விசாரணை நடத்தினர். சென்னை அருகே உள்ள வண்டலூர் உயிரியல் பூங்காவில் மஞ்சள் அனகோண்டா பாம்பு பத்து குட்டிகளை ஈன்றுள்ளது. புதிதாக ஈன்ற பத்து மஞ்சள் அனகோண்டா பாம்பு குட்டிகளை தாய் பாம்புகளிடமிருந்து தனியாக பிரித்து அதனை ஒரு கூண்டில் வைத்து ஊழியர்கள் பராமரித்து வருகின்றனர். இந்த மஞ்சள் நிற அனகோண்டா பாம்புகள் ஆறு முதல் ஏழு அடி வரை வளரும் என கூறப்படுகிறது. அவற்றுக்கு கோழி குஞ்சுகள் இரையாக வழங்கப்படுகின்றன. குட்டி பாம்புகள் நல்ல நிலையில் முதிர்ச்சி அடைந்த பின் பொதுமக்கள் பார்வைக்கு விடப்படும் என பூங்கா நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். காவல்துறை அலுவலக வாகனத்தை பறித்ததால் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி நடந்து சென்றது சர்ச்சையான நிலையில் உயரதிகாரிகள் தன்னை டார்கெட் செய்வதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தான் நடந்து சென்றது குறித்து செய்தி வெளியான பிறகே தனது காரை திருப்பி தந்ததாகவும் சுந்தரேசன் கூறியுள்ளார்.
ஆனஸ்டிக்கு, என்னுடைய நேர்மைக்கு, என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு, பதினோரு மாதம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்னை சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க, நோ பாதரேஷன் அட் ஆல். ஆனால் இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும். ரெண்டு உயர் அதிகாரிகள்.
டிஎஸ்பி சுந்தரேசன் கூறிய பகிரங்க குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை என மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார்.
தவறான தகவல்.
அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார் சார்.
அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாரு சார்?
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்களாமே.
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது.